வணக்கம் மதன்குமார். வாப்பா.
உட்காந்து வேலை எனக்கு.
நீ நைட்டு தூங்கல. அப்படி இருக்க பட்சத்துல நீங்க என்ன பண்ணணும்? என்ன பண்ணணும் சொல்லு. டைம் ஆகுது, சரி சாப்பிடணும். கொஞ்ச நேரம் நைட்டு பகல தூங்குன மாதிரி என் கூட தூங்கிட்டேன்னா இன்னைக்கு இந்த அளவுக்கு உனக்கு டயர்ட் தெரிஞ்சிருக்காது. இப்போ அதான் உனக்கு இப்போ பிரச்சனையே. நேற்று இப்போ ராத்திரி தூங்காம போனதான் இப்போ பிரச்சனை உனக்கு நைட்டு. சரி மதியம்.
எப்போ எப்போ வந்துட்டே இருக்கும், வேலை போயிட்டே இருக்கும்.
ஆ அது செரிமானத்துக்கு இல்லாதான் கூடி சாப்பிட்டுட்டேன்.
இது சாப்பிடு, இது சாப்பிட்டு மாறி இருக்குமா?
சுடுதண்ணி கொடுத்தட்டா?
ம்.
ஆ இந்த பக்கம் சொல்லிட்டேன்.
ம். லைட்லாம் ஊற்றுறாங்க.
லைட்டா அவுத்துறாங்களா? எப்போ ஏதோ அவுத்துட்டாங்களா?
பார்த்துட்டு இருப்பாங்க.
சரி திருவிழா முடிஞ்சுதா? இல்லை தாத்தாவா, முன்னூறு திருவிழா இருக்கு. ஹாய் சுந்தர் பாண்டி, வாங்க வணக்கம். முன்னூறு திருவிழா இருக்கியா? இது ஒரு திருவிழா முடிஞ்சிருக்கு. அடுத்த செவ்வாய், அடுத்த திங்கள், செவ்வாய், புதன், வியாழன் 4 நாள் இருக்கு. அஜித் இவ்வளோ எங்கடா போயிருந்த தம்பிய? எவ்வளோ பேட் கமெண்ட்ரா? இவ்வளோ எங்கே போயிருந்த நீ?
ஆத்தா கூட வந்துருமா?
ஆ
ஆத்தா.
ஆத்தா தான் நாளைக்கு என்னன்னு தெரியல. ஆப்ரேஷன் பண்ணால் போகிறதா உங்கள் அண்ணன் உங்கள் பெரியம்மா சொன்னாங்க. Hi Murugan bro, welcome bro. Good அம்மா குட் இரவு வணக்கம். ஓகே ஓகே சிஸ். ஆமாம் பாசம்.
அம்மா, வெளில இருக்க லைட்டெல்லாம் ஆஃப் ஆயிட்டுமா?
வெளில லைட்டு ஆஃப் பண்ணிட்டாங்களா?
டப்புன்னு ஆஃப் ஆயிடுச்சு. பாதி தூரம் ஆஃப் ஆயிருக்கு, பாதி தூரம் லைட் இல்லை, பாதி தூரம் எரியுது.
அது லைட் ஆஃப் பண்ணிட்டாங்க போல இருக்கு. ஆ ஆ.
ஒரு
யார் வீட்லயாச்சும் ஆஃப் பண்ணியிருப்பாங்கடா.
யார் வீட்டில் ஆஃப் பண்ணிட்டாங்கம்மா?
உங்க தாத்தா வீட்டில் இருக்கிறாரா?
ம்.
சாப்பிட கூப்பிடுறதே.
சாமி.
இனிமேல் சாங் போடுவாங்களா? இந்த வாரத்து ஃபுல்லாக போட மாட்டாங்க, நெக்ஸ்ட் வீக்கில் போடுவாங்க. நெக்ஸ்ட் வீக்கில் தான் பசங்க போடுவாங்க.
எப்பா வேடிக்கை மட்டும் பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போங்க. இனிமேல் லைவ் வருமா? லைவ் போடுவேன், இனிமேல் லைவ் போடுவேன். நைட்டில் 7:30 லைவ் உண்டு. இன்னைக்கெல்லாம் சுற்றிட்டு இருந்த பையன் நாத்துக்கு எப்படி தூங்குறான் பாத்தியா? சுஜிதமா, நான் ரொம்ப டென்ஷன் படுத்துற தங்கம்.
இந்த தூசு. இந்தா.
வட தெரு ஃபுல்லாக லைட் ஆஃப் பண்ணிட்டாங்கடா. அதை இங்கேயே ஆஃப் பண்ணிட்டாங்க போல. முருகன் ஹாய். ஆ எம்டி லைவா? என்ன எம்டி லைவா? ஹாய், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போங்க. லைக் கூட பண்ண மாட்டேன்றீங்க, ஒரு சப்ஸ்கிரைப் வச்சு பண்ணிட்டு போங்க. எந்திரி எந்திரிமா எந்திரிமா, சாப்பிடலாம் எந்திரிடா. சுஜிமா ரெடி ஆயிட்டு வா வா வா. நான் லேட்டாக கார சட்னி பண்ணிக்கிறேன். முருகன் welcome. ரொம்ப டென்ஷனுக்கு ஆளாகிறா சுஜித்து. பொறுமைக்கு ஒரு அளவு உண்டுன்னு சொல்லிட்டு சுஜிமா. சுஜிதமா எந்திரி எந்திரி எந்திரி. சுஜி ஹாய். மகேந்திரன் ஹாய்மா.